நடிகை மனோரமாவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமாவில் இவருடைய இடத்தை யாராலுமே நிரப்ப முடியாது அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஆயிரம் படங்களுக்கு மேல் பல்வேறு கதாபாத்திரங்களை நடித்து சாதனை படைத்தவர் தான் நடிகை மனோரமா அவர்கள். ராமநாதன் என்பவரை மனோரமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு திருமணம் செய்திருக்கிறார். பின்னர் சில காரணங்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு விவாகரத்தும் பெற்றிருக்கிறார். இவர்களுக்கு பூபதி என்ற மகனும் இருக்கிறாராம். குடு கதம்பம் என்ற படத்தில் நடிகராக அறிமுகமான பூபதி அதன் பின்னர் சில படங்களில் மட்டுமே நடித்திருக்கிறார். ஆனால் அளவிலே வெற்றியை காணவில்லை அப்படின்னே சொல்லலாம். இதனால் அவரை மதுப்பழக்கம் பிடிக்க அதனால் சோதனைகளையும் சந்தித்திருக்கிறார். கொரோனா கட்டத்தில் டாஸ்மாக் கடைகள் அடைக்கப்பட்டதால் மது கிடைக்காமல் தூக்க மாத்திரை சாப்பிட்டு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார் அப்படிங்கிற செய்திகள் கூட வெளியாகி இருந்தது. இப்படி சூழலில் நடிகை மனோரமாவுடைய மகன் புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் நடிகை மனோரமாவுடைய மகனா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விடும். அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.